ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
எர்ணாகுளம் டு பெங்களூரு, பிரோஸ்பூர் டு டில்லி, லக்னோ டு ஷஹாரான்பூர், பனாரஸ் டு கஜூராஹோ நகரங்களுக்கு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். இதற்கான நிகழ்ச்சி வாரணாசியில் நடந்தது. எர்ணாகுளம் டு பெங்களூரு வந்தே பாரத் ரயிலை மத்திய பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் SureshGobi துவக்கி வைத்து அதில் பயணம் செய்தார். இந்த ரயில் திருச்சூர், பாலக்காடு, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ஏழு இடங்களில் நின்று செல்லும். தமிழகம், கேரளா, கர்நாடகா என மூன்று மாநிலங்களிடையே இயக்கப்பட்டாலும் தமிழகத்தில்தான் அதிக ஸ்டேஷன்களில் நிற்கிறது. ஜவுளித்துறையினருக்கு வசதியாக சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை என நான்கு நகரங்களில் நிறுத்த வேண்டும் என முன்னதாக துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கேட்டிருந்தார். அதை ஏற்று ரயில்வே செயல்படுத்தியுள்ளது.
ரயில்ல ஒரு பெரிய எச்சரிக்கை, ஒரு ஒரு சேலஞ்சிங் டிசிஷன் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன். தமிழனுக்கும் மலையாளிக்கும் கன்னடக்காரனுக்கும் இது பெரிய உதவிப்படும். இது பெரிய ஒரு நிச்சயம் இதுக்கு பின்னாடி உண்டு. அந்த நிச்சயத்தை வந்து இது நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இந்த ட்ரெயின் வந்தது பெரிய விஷயம். ஆஹ் நான் நினைக்கிறேன் இது வந்து மூணு ஸ்டேட்டை கனெக்ட் பண்ற ஒரு வந்தே வந்தே பாரத் முதல் தடவை, அது நம்ம சவுத்துக்கு கிடைச்சிருக்கு பாரு. அப்போ பாஷை அந்த யூனிட்டி நமக்கு இருக்கு. இப்ப நான் இந்த அளவுக்கு அளவுக்காவது தமிழ் பேச முடியுது. என்ன மாதிரி இல்லை, என்னை விட நல்லாவே தமிழ் பேசக்கூடிய மலையாள மக்கள் இங்க தாராளமா இருக்குது. தமிழ் மக்களோட அன்பு, பாசம், மண்ணோடு வச்சிருக்கிற பாசம், அவங்க உழைப்பாளிங்கிற நிலைமை நிலையில அவங்களுக்கு இருக்கிற ஆதரவு, ரெஸ்பெக்ட், இதெல்லாம் மலையாளியோட பெரிய குவாலிட்டி. இப்போ we are going to connect through Vande Bharat. Vande Bharat வழியா தமிழ்னையும் கன்னடக்காரனையும் நம்ம மலையாளத்துக்கு கனெக்ட் பண்ணி பண்ணி போவோம். This is symbol of another interstate unity.